ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே மேக்னா கலிவர்த்தன் செஞ்ச செயலால ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலேயும் நம்ம தமிழுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்டே சொல்லி, இனிமே நீயும் நானும் சேர்ந்து எதுவும் பண்ண தேவையில்ல, நீயும் இனிமே எனக்கு எந்த உதவியும் செய்ய தேவையில்ல, நான் இனிமே என்னோட பிசினஸை பற்றி மட்டும் தான் கவலைப்பட போறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா நான் இந்த ஊர்லயே இருக்க போறதில்ல, நான் இந்த ஊரை விட்டு போக போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும் மேக்னா கிட்ட சரின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இந்த மேக்னா வச்சு நம்ம நிறைய பிளான் போட்டிருந்தா இவ என்ன கடைசி நேரத்துல ஏதோ நல்லவளா மாறின மாதிரி பேசிட்டு இருக்கா, இது சரிப்பட்டு வராதேன்னு சொல்லிட்டு உடனடியா கலிவர்தன் கிட்ட போயிட்டு மேக்னா சொன்ன விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மேக்னா சொத்தை அடையிறதுக்காக தான் நீங்க இவ்வளவு நாளா பிளான் போட்டுட்டு இருக்கீங்க, ஆனா ஒருவேளை இவ தமிழ் பிரச்சனைக்கு முடிவு கட்டிட்டு ஒருவேளை அவளோட வேலையை பத்தி மட்டும் கவலைப்பட்டானா கண்டிப்பா அவளோட சொத்தை உங்களால ஒரு நாள் அடைய முடியாது, அதனால இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டாதான் உண்டுன்னு சொல்லிட்டு சரஸ்வதி மேக்னாவை கொன்றுவேன்னு சொல்லிட்டு கோவத்துல மிரட்டிட்டு போன வீடியோவை அவங்க கிட்ட காட்டிட்டு இந்த வீடியோ ஆதாரம் ஒண்ணு போதும் சரஸ்வதியையும் அவங்களோட குடும்பத்தையும் காலி பண்றதுக்கு, அது மட்டும் இல்லாம மேக்னாவை நீங்களே காலி பண்ணிட்டு அந்த பழியை நீங்க சரஸ்வதி மேல போட்டுருங்க, அவ்வளவுதான், உங்க பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, என்னோட பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு தேவையான சொத்து உங்களுக்கு கிடைச்சிரும், நான் பழி வாங்க வேண்டியவங்களையும் பழி வாங்கிடுவேன், அதனால உங்களுக்கும் எனக்கும் இதுல லாபம் தான் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கலிவர்தனும் நீ சொல்றதும் கரெக்ட் தான், இவகிட்ட இருந்து சொத்தை மட்டும் வாங்கிட்டு இவளை அப்படியே விட்டுடலான்னு பார்த்தா இவ என்னடானா கடைசி நேரத்துல எல்லா பிளானையும் சொதப்பிட்டு இருக்கா, அதனால இதுக்கப்புறமா அவளை உயிரோட விட்டு வைக்கிறது நல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கூடயும் அவங்களோட பையன் கூடயும் சேர்ந்து ரொம்பவே கேவலமா மேக்னாவை கொல்றதுக்காக திட்டம் போடுறாங்க. ஆனா இவங்க இப்படி திட்டம் போட்டுட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கலிவர்தன் கிட்ட ஏதோ பேசுறதுக்காக வந்த வேலைக்கார அம்மா பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம மேக்னாவோட உயிரை காப்பாத்தணும்னா ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்லிட்டு சரஸ்வதியை பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா அங்க போன அவங்கள பார்த்த வீட்டுல இருக்கவங்களும் அவங்கள சரஸ்வதியை பார்க்க விடவே மாட்டேன்றாங்க. ஆனா அவங்களும் ரொம்பவே கெஞ்சி எப்படியோ சரஸ்வதியை பார்த்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சரஸ்வதியும் நான் மேக்னா கிட்ட வந்து பேசும்போதே அவங்க இதை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஆனா நான் என் புருஷன் மேல இருக்க பாசத்தால இருந்த கோபத்துல யாரையுமே பத்தி கவலைப்படாம அப்படி பேசிட்டு வந்ததுல எனக்கே வருத்தம் நிறைய இருக்கு, ஆனா இப்போ அது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா கலிவர்தன் கிட்ட போயிட்டு ரொம்பவே வில்லத்தனமா பேசுற மாதிரி அந்த மேக்னா என்னோட புருஷனே கொல்ல துணிஞ்சிட்டா, இதுக்கப்புறமா அவ உயிரோட இருக்கிறது என்னோட புருஷனுக்கு நல்லதில்ல, அதனால அவளை எப்படியாவது நீங்க கொல்றதா நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கிட்ட கலிவர்தனும் ஃபர்ஸ்ட் ரொம்பவே நல்லவங்க மாதிரி என்ன என்கிட்ட வந்து என் பொண்ணு மாதிரி இருக்கவளையே கொல்றதுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கான மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா சரஸ்வதியோ ரொம்பவே தென்னாவட்டா, நீங்க எதுக்காக மேக்னா கூட இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் கூடயும் தானே சேர்ந்து பழகிட்டு இருக்கீங்க, அந்த அர்ஜுன் சொத்துக்காக என்ன வேணாலும் பண்ண வேண்டியவன்னு உங்களுக்கே தெரியும், ஏன்னா எங்க குடும்பம் இருக்க நிலைமையை பார்த்தா அதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க, அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் ஏதாவது யாருக்காவது செய்யறான்னா கண்டிப்பா அதுக்குள்ள அவனுக்கும் லாபம் இருக்கிற மாதிரி தான் செய்வான், அவன் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான், அதனால நீங்க அர்ஜுன் கூட சேர்ந்து ரொம்ப நாள் இந்த மாதிரி பிளான் போட்டுட்டு எல்லாம் இருக்க முடியாது, அதனால எவ்வளவு சீக்கிரமா அந்த அர்ஜுனை விட்டு விலகுறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு நல்லது, அதனாலதான் பேசாம அந்த மேக்னாவை கொண்டுட்டு அந்த பழிய அர்ஜுன் மேல தூக்கி போடுங்க, உங்களுக்கு சொத்தும் கிடைச்சிரும், அந்த அர்ஜுனோட கதையையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளானா போட்டு கொடுக்குறாங்க. உடனே இதை கேட்ட கலிவர்தனும் பரவாயில்லையே சரஸ்வதி சொல்றது கரெக்டா தான் இருக்கு, ஏன்னா அந்த அர்ஜுனை எதுலயும் நம்ப முடியாது, ஏன்னா முன்னாடியே நம்மள மாட்டி விட்டவ அவன், அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு, நானே மேக்னாவை ஏற்கனவே கொல்லணும் தான் நினைச்சேன், அந்த பழியை என்ன உங்க மேல தூக்கி போட சொல்லி அர்ஜுன் சொன்னா, பேசாம அவன் மேலேயே தூக்கி போட்டுட்டு இந்த கதையை முடிச்சிடலாம். அதே மாதிரி நீங்களும் நானும் பிசினஸ்லயும் பார்ட்னர்ஸா இருக்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கும் லாபம் மட்டும்தான் சொல்லிட்டு சரஸ்வதிக்கு கை கொடுக்குறாங்க. உடனே சரஸ்வதியும் கலிவர்தனுக்கு செம்ம வில்லத்தனத்தோட கை கொடுத்துட்டு அங்கிருந்து வராங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் தெரிய வருது, சரஸ்வதி கலிவர்தன் கூட பேசிட்டு இருக்க விஷயத்த ஒரு கேமரா மூலயமா ஒருத்தங்களை வச்சு ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணிருக்காங்கன்ற விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த ரெக்கார்டிங் எடுத்துட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து இந்த மாதிரி கலிவர்தன் மேக்னாவை கொல்றதுக்காக திட்டம் போட்ட விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. உடனே இதை கேட்ட போலீஸ்காரங்களுமே மேக்னாவோட சேர்ந்து கலிவர்தனை கரெக்டா நம்ப வச்சு ஏமாத்தி கலிவர்தன் மேக்னாவை கொல்ல போற நேரத்துல போலீஸ்காரங்க உதவியால கலிவர்தனை சரஸ்வதி அரசும் பண்ண வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கலிவர்தன் போகும்போது சரஸ்வதி எகத்தாளமா சிரிக்க உடனே அதை பார்த்து கலிவர்தனும், அந்த மேக்னாவை கூட நான் மன்னிச்சு சும்மா விட்டுருவேன், ஆனா என்ன நம்ப வச்சு ஏமாத்தின உன்னை நான் எப்படினாலும் பழி வாங்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு வில்லத்தனமா ஜெயிலுக்கு போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், கலிவர்தன் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அவங்களால சரஸ்வதிக்கு என்னெல்லாம் ஆபத்து வரப்போகுது, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.